இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணலில் வந்திருக்கக்கூடிய நபர் ஊபி முத்துவேல். இன்னைக்கு ஒரு வழியா ஊபி முத்துவேலை கண்டுபிடிச்சாச்சு. பிரபல ஊபி முத்துவேல் வந்திருக்கிறாரு, அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்தா தானே கலகலன்னு இருக்கும்.
ஊபி முத்துவேல்
வணக்கம்.
இந்த ஏரியால நீ மட்டும் தான் கடை வச்சிருக்க, வேற யாரும் இல்லைன்னு ஆணவத்தில் ஆடுறல்ல. உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா. அவன் நிச்சயமா ஒரு நாளைக்கு வருவான்டா. வந்துட்டான்டா.
யாரா அவன்? பிசிக்ஸ் டைட்டா இருக்கு.
ஏரிக்கரை லிங்கசம்பாடி அருணாள் ஜிம்காரன்.
காம்படிஷன் நம்மளை அடிச்சுக்க ஆள் இல்லை நினைச்சேன். இவன் டஃப் கொடுப்பான் போலதே.
அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கூட ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்து பயங்கரமா பேசியிருந்தீங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் முரட்டு உப்பி முத்துவேல் பேசுகிறேன். எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி நெஞ்சு வலிக்குதுன்னு துடிச்சு போய் அழுதுக்கு இருக்கிறாரு. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் அவரை பார்த்து எல்லாம் சிரிச்சுக்கு இருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் மனிதாபிமானமே இல்லையா? இல்லை அவர் அப்படி என்னதான் தப்பு பண்ணிட்டாரு? டாஸ்மாக்கில் பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கி ஒரு சின்னதாக 300 கோடி ரூபாயில் வீடு கட்டணும்னு நினச்சி வீடு கட்டிக்கிந்தார். அதெல்லாம் அவ்வளோ பெரிய தப்பா?
அவர் தவறு செஞ்சிருக்கிறதா தானே இன்னைக்கு அமலாக்கத்துறை வந்து இன்னைக்கு கைது செஞ்சு உள்ள வச்சிருக்கிறாங்க. அது அவருக்காக நீங்க நிறைய சப்போர்ட்லாம் பண்ணியிருக்கிறீங்களே.
செந்தில் பாலாஜி தப்பு பண்ணியிருக்கிறாரு, சரி. அவர் மட்டுமா தப்பு பண்ணியிருக்கிறாரு? எத்தனை அமைச்சர்கள் தப்பு பண்ணலையா? மற்ற அமைச்சர்கள்லாம் தப்பே பண்ணலையா?
ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா என்னமோ கே கூன்றான். என்னங்க?
மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் யாருமே தப்பு பண்ணல. செந்தில் பாலாஜி அவர் மட்டும் தான் தப்பு பண்ணாரா? ஏன் நீங்கள் அவர் மட்டும் உள்ளுக்குள்ள தூக்கி போட்டீங்க? மற்ற அமைச்சர்களை ஏன் வெளியில விட்டு வச்சிருக்கீங்க? அதான் என்னோட கேள்வியா இருக்கு.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆமா.
ஊழல் அரசாங்கம் நீங்க சொல்றீங்களே, அப்ப நீங்க எல்லா அரசாங்கத்தையும் தானே நீங்க உள்ள தூக்கி பிடிச்சி போட்டுருக்கணும், எல்லா அமைச்சர்களையும் தானே உள்ள தூக்கி பிடிச்சி போட்டுருக்கணும். ஆனா ஏன் எங்க தலை செந்தில் பாலாஜி மட்டும் ஏன் உள்ள பிடிச்சி போட்டுருக்கீங்க?
என்ன பச்சிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
இல்ல, அவர் செந்தில் பாலாஜி வந்து தவறு செய்ய போய் தானே பிடிச்சி இன்னைக்கு உள்ள போட்டிருக்கிறாரு.
அதான் செந்தில் பாலாஜி மட்டும் தான் தப்பு பண்ணியிருக்காரு, மற்ற அமைச்சர்கள்லாம் யோகியமா இருக்காங்கன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
என்ன, அவர் வந்து மக்களுக்காக அவர் வந்து தீவிரமா இறங்கி நிறைய வேலைகள் செஞ்சாரு.
என்ன வேலை செஞ்சாரு மக்களுக்காண்டி செந்தில் பாலாஜி?
ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்தாரு, கொலுசு கொடுத்தாரு. தேர்தல் நடக்கிற அன்னைக்கு 1/4 கிலோ கறி, 1/4 கிலோ கறி ஒவ்வொரு வீட்டுக்கும், ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி, எல்லா கறியும் பார்சல் பண்ணாரு.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
அரிசி மூட்டை கொடுத்தாரு. இன்ப சுற்றுலாக்கெல்லாம் கூட்டிட்டு போனாரு. ஓடி ஓடி வாக்கு கேட்டாரு. அப்போ இதை தாண்டி ஒரு அமைச்சர் என்ன செய்ய முடியும்?
என்னய்யா இதெல்லாம்? எப்படி எப்படிலாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி எப்படின்னு கேக்குறேன்.
உங்களை பார்த்தா தெரியுது
அவர் ஏன் பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினாரு? ஏன் வாங்கினாரு? இப்போ ஒருத்தன் 100 ரூபா சம்பாதிக்கிறான் அப்படின்னா இப்போ 80 ரூபா அவன் கொடுத்து வாங்குறான்னா, நாங்கள் எக்ஸ்ட்ரா 10 ரூபா 20 ரூபா அதிகமாக கேட்டால் அவனுக்கு காசு இருக்காது. அப்போ என்ன பண்ணுவான்? குடிக்கிறத நிப்பாட்டுவான். அதனால தான் அவன் குடிக்கக்கூடாது அப்படின்ற நல்ல எண்ணத்துல தான் எங்கள் தலை வந்து 10 ரூபா அதிகமாக விற்றாரு ஒழிய, மற்றபடி அந்த 10 ரூபா வச்சு நாங்கள் வந்து 300 கோடி ரூபாயில வீடு கட்டணும், பங்களா கட்டணும், தான் பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கணும் அப்படின்ற ஆசையிலலாம் அவர் வந்து 10 ரூபா பாட்டில் எக்ஸ்ட்ரா வாங்குறாரு.
எங்கேயோ போயிட்டடா, எங்கேயோ போயிட்ட.
இன்னைக்கு சிறையில இருந்து ஜாமீன்லாம் கொடுக்கல, அவருக்கு இன்னைக்கு வரமாட்டாரு அப்படின்றாங்களே, வரமாட்டாரு, உள்ளதான் இருப்பாரு.
கொடுமை, அதெல்லாம் ரொம்ப கொடுமை.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இதே மற்ற அமைச்சர்கள்னா பார்த்து சும்மா இருப்பாங்களா? தமிழ்நாடு அரசு பார்த்து சும்மா இருக்குமா? mkstalin அவர்கள் பார்த்து சும்மா இருப்பாரா? அப்போ மற்ற அமைச்சர்களுக்கு ஒரு நீதி, எங்கள் தலை செந்தில் பாலாஜிக்கு ஒரு நீதியாக தான் நான் கேட்குறேன். அப்போ இது என்ன சொல்ற, ஒரு மக்களுக்காக போராடி எந்நேரமும் மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய எங்கள் தலை செந்தில் பாலாஜியை வந்து சிறையில் வச்சிருக்கிறது, அவருக்கு ஜாமீன் வழங்காமல் மறுத்திருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியதுதான்.
வந்த உடனே கேட்கணும்னு இருந்தேன், அது என்ன முரட்டு ஊபி முத்துவேல்? முரட்டு ஊபி முத்துவேல்னா?
முத்துவேல் இல்லாட்டி நேரம் தமிழ்நாடு இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்காது.
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
முத்துவேல் இல்லாட்டி மகாராஷ்டிரா போல, பீகார் போல, உத்தரப்பிரதேசம் போல மிகவும் பின்தங்கிய மாநிலமாக தமிழ்நாடு இருந்திருக்கும். முத்துவேல் இருந்ததுனாலதான் கருணாநிதினு ஒருத்தர் இருந்தார். கருணாநிதினு ஒருத்தர் இருந்ததுனால தான் mkstalin ஒருத்தர் வந்தார். mkstalin வந்ததுனால தான் இப்போ அடுத்து வந்து udhayanidhi stalin வந்துட்டார்ல, அடுத்து அவர் தான் முதலமைச்சர் நினைக்கிறேன். அந்த அளவு இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு சிறப்பான ஆட்சியை கொடுத்துருக்காங்க. அப்போ
அப்ப இன்னைக்கு கட்சியில இருக்கிற மூத்த அமைச்சர்கள், திமுக இருக்கிற மூத்த நிர்வாகிகள் அவங்கெல்லாம்
இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க?
எல்லாம் அவங்கெல்லாம் முக்கிய பொறுப்புல இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் இன்னைக்கு கட்சியை வழி நடத்துறாங்க, இன்னைக்கு எல்லாம் போறாங்க.
முக்கிய பொறுப்பாளர் அந்த முக்கிய பொறுப்பாளராகவே அவங்க இருக்கட்டும், முக்கிய பொறுப்பாளராகவே இருக்கட்டும். அவங்க எதுக்கு ஆசைப்படணும்? அவங்களுக்கு சரியான அங்கீகாரம் நாங்கள் கொடுத்துருக்கோம்ல, மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்கோம், மிகப்பெரிய பொறுப்பாளராக நாங்கள் உட்கார வச்சிருக்கோம். அப்படியே இருந்துட்டு போட்டோம். முதலமைச்சர் பதவி மட்டும் தானே அடுத்து நாங்கள் udhayanidhi stalin தர போகிறோம். மற்றபடி எல்லாமே அப்படியே தான் இருக்க போகுது.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா. இந்த ஊர்ல எவன் எந்த ரூபத்துல வர்றா, எந்த ரூபத்துல போறான்னு.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு சென்னையே இன்னைக்கு பெரு வெள்ளத்துல ஆழ்ந்து இன்னைக்கு மக்கள்லாம் இன்னும் துயரத்துல இருந்து மீண்டு கூட வரல, படிப்படியா இருக்கிறாங்க. இப்ப ஆட்சிக்கு வந்து இத்தனை நாள்ல இப்படி பண்ணியிருக்கிறாங்களே, இன்னைக்கு 50 பேர் இன்னைக்கு வந்து இன்னைக்கு கொந்தளிக்கிறாங்களே.
கொந்தளிக்கிறவங்களாம் யாரு? அவங்களாம் bjpயோட பீட்டிங்க, அவங்களாம் வந்து bjpயோட கைக்கூலிங்க, RSS கைக்கூலிங்க தான் இந்த அளவுக்கு கொந்தளிச்சுக்கிறாங்க.
டேய், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான். ஐயோ டேய், அண்ணே ஓட மாட்டேன், புடா.
சென்னையில இருக்கிற எல்லா மக்களும் bjp RSS கைக்கூலியா?
அவங்கள வந்து தவறான பாதைக்கு இந்த bjp கொண்டு போகுது. அதுலயும் குறிப்பா சீமான் கொண்டு போறாரு.
சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
முதலமைச்சர் mkstalin அவர்கள் வந்து அவர் பொறுப்பேற்ற உடனே ஒரு வார்த்தை சொன்னார், நான் வந்து சொன்னதையும் செய்வேன் சொல்லாததையும் செய்வேன்னு சொன்னார். அதுல ஒண்ணுதான், அவர் சொல்லாத நிறைய திட்டங்கள் வந்து செஞ்சுட்டு வந்திருக்காரு. அதுல ஒரு திட்டம் தான் இல்லம் தேடி ஸ்விம்மிங் பூல். அதுல ஒரு திட்டம் தான் இல்லம் தேடி ஸ்விம்மிங் பூல்.
USA.
இல்லம் தேடி நீச்சல் குளம் அந்த திட்டத்தை தான் இவர் செயல்படுத்தியிருக்காரு. மழை பெய்யுது, அப்புறம் பேருமலையை என்ன பண்ண முடியும்? அப்போ நீச்சல் குளம் மாதிரி நம்ம மக்களை வந்து மாற்ற வேண்டியதான், மக்களை வந்து பழக்கப்படுத்த வேண்டியதான். நீச்சல் குளத்தை நாங்கள் அமைச்சு கொடுத்துருக்கோமா இல்லையா?
எவ்வளவு மண்டகமா.
மக்கள்லாம் கழுத்து தண்ணிக்குள்ள இருந்துக்கிட்டு அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறது வந்து நீச்சல் குளம் கட்டி கொடுக்குறது இது ஒரு திட்டமா இது?
மக்கள் நீ இன்னைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி மக்களுக்கு நீச்சல் தெரியாதுங்க. அப்போ அவங்க நீச்சல் கற்றுக்கணுமா இல்லையா? அவங்களுக்கு தேவைப்படுமா இல்லையா? அதனால தான் இப்படி தண்ணி இருந்தாலும் நீங்கள் நீச்சல் அடிக்கணும், எப்படி அடிக்கணும் அப்படின்றது இந்த நீச்சல் குளத்தில் நீங்கள் கற்றுக்குங்க அப்படின்ட்டு தான் ஒவ்வொரு வீட்டுக்கு நீச்சல் குளத்தை அமைச்சு நாங்கள் வந்து எங்கள் முதலமைச்சர் mk stalin அவர்கள் அவர் வந்து இந்த மாதிரி சிறப்பான திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காரு.
நாடி நரம்பு ரத்தம் சத புத்தி எல்லாம்.
200 ரூபா ஊறி போன ஊப்பியாக இருப்பான் போல.
இதை போய் நீங்கள் எப்படி தப்பா நீங்கள் சொல்லலாம்?
இல்லை, இதெல்லாம் போய் கழுத்து தண்ணிகளையும் இன்னைக்கு வந்து உடைமைகளையும் உடைகளையும் இழந்துட்டு இருக்கிற மக்கள்கிட்ட போய் சொன்னோம்னா அவங்களாம் கடுப்பாக மாட்டாங்களா? அன்னைக்கு கடுப்பாக போய் தானே யாரையும் உள்ள தெருவுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்றாங்க.
கடுப்பாயி என்ன பண்ணுவாங்க? அதிகபட்சம் என்ன இந்த கோபம் ஒரு மாதம் 2 மாதம், அதான் நாங்கள் 6000 ரூபா கொடுக்குறோம்ல.
என்ன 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 என்ன?
அண்ணே, இவன் வேண்டாம்னு.
எதுக்கு?
இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
தலைவர் வந்து சொன்னதை செய்வார், சொல்லாததையும் செய்வார். இல்லம் தேடி மீன், இன்னைக்கு வீட்டுக்குள்ள மீன் வந்திருக்கா இல்லையா? மக்கள் வெளியில போய் அந்த பேர மழையிலையும் மக்கள் வெளியில போய் மீன் வாங்கி வந்து சமைக்கக்கூடாது, கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு வீட்டுக்குள்ள மீன் வந்திருக்குன்னா அந்த அளவு சிறப்பான ஆட்சி நாங்கள் கொடுக்குறோம், அந்த அளவு சிறப்பான திட்டத்தை நாங்கள் வகுக்கிறோம்.
இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா?
நீங்க முதல்ல பார்க்கணும்னா எங்க போவீங்க?
நாங்கள் ஜூவில் போவோம்.
ஜூக்கு போவீங்க. பேஞ்சிக்கிருக்கு, மழை பேஞ்சிக்கிருக்கு, நீங்க எப்படி ஜூக்கு போவீங்க? அப்போ எங்க முதலமைச்சர் mk stalin எங்க தலைவர் என்ன பண்றாரு பாருங்க, சாலையிலேயே நீங்க முதலே பார்க்கலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாரு. உலகமே பார்த்து இன்னைக்கு வியந்துக்கு இருக்கு, எப்பறம் இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஆட்சியை வந்து கொடுக்க முடியுது அப்படின்னு.
உனக்கு இருக்கிற அறிவுக்கு நீ எங்கேயும் வேலைக்கு போன இங்கே கடை. உனக்கு கடைசி வரைக்கும் நான் சோறு போடுறேன்.
இன்னைக்கு வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா மழை காலத்துக்கு முன்னாடி மழை வரும்னு தெரியும், மழை வருதுன்னு தெரிஞ்சு அந்த பணிகள்லாம் செஞ்சிருக்காங்க. அவ்வளோ கோடி இத்தனாயிரம் கோடி செலவு பண்ணாங்க, அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு மக்கள் கேட்குறாங்களே, அவங்களுக்கு யார் பதில் சொல்றது?
இத்தனை கோடி நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம்னா, நாங்கள் இவ்வளவு கோடி செலவு பண்ணனால தான் சென்னை இந்த அளவு நாங்கள் காப்பாற்ற முடிஞ்சுச்சு ஓரளவாச்சு. இல்லாட்டி சென்னையில மூழ்கி இருக்கும். நாங்கள் அந்த அளவு சிறப்பான ஒரு ஆட்சியை நாங்கள் கொடுத்துட்டு வரோம்.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
எப்படி
உண்மையிலே மக்கள் பாதிக்கப்படலைங்க, நீங்க தாங்க போய் சொல்றீங்க. மக்கள் எங்க பாதிக்கப்படுறாங்க? மக்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. வீட்டுக்குள்ள கிரிக்கெட் மேட்சை பார்த்துட்டு நாடகம் பார்த்துட்டு மகிழ்ச்சியா இருக்காங்க. நீங்க தான் ஒரு சில ஊடகங்கள் தான் நீங்க தவறான செய்தியை பரப்பிக்கிட்டு இருக்கிறீங்க. மக்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க, மக்கள் வந்து துன்பத்துல இருக்கிறாங்க, துயரத்துல இருக்காங்க. நீங்க தான் செய்தியை பதிவு பண்றீங்க. மற்றபடி மக்கள்லாம் புகழ்ந்துக்கு இருக்கிறாங்க. அடுத்த 50 வருஷத்துக்கு நீங்க தான் நிரந்தர முதலமைச்சர் எங்க stalin அவர்களை பார்த்து இன்னைக்கு மக்கள்லாம் வந்து கொண்டாடிக்கு இருக்கிறாங்க.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
அஞ்சுகம் பெற்றெடுத்த வஞ்சகத்துக்கு 100 வயது, திருட்டு ரயிலில் வந்த உனக்கு இவ்வளவு சொத்து ஏது? ஆம், அவர்தான் கலைஞர், அவர்தான் கலைஞர். பத்மாவதி போன பிறகு குடங்குடமாய் கண்ணீர் வடித்தாய் தலைவா, பத்மாவதி போன பிறகு குடங்குடமாய் கண்ணீர் வடித்தாய். அடுத்த நாளே தயாளம்மாவுக்கு உன் மனசுக்குள் இடம் கொடுத்தாய். 20 வருடம் கடந்த பிறகும் ராசாத்தியையும் இணைத்து கொண்டாய். பெற்ற பிள்ளைகளுக்குள் சண்டை வராமல் நல்ல தகப்பனாய் நீ பார்த்து கொண்டாய் தலைவா, நீ பார்த்து கொண்டாய். அழகிய தமிழ் பேசி தமிழர் என்று சொல்லி வந்த தலைவா, அழகிய தமிழ் பேசி தமிழர் என்று சொல்லி வந்த ஆந்திரா ஓங்கோலிலிருந்து வந்ததை மட்டும் நீ மறைத்து வந்த. தமிழர்களுக்கு துன்பத்தை மட்டுமே நீ தந்த. விஞ்ஞான ஊழலை யாரிடமிருந்து கற்று வந்த. விஞ்ஞான ஊழலை உன் குடும்பத்துக்கே சொல்லி தந்த தலைவா, உன் குடும்பத்துக்கே நீ சொல்லி தந்த தலைவா. நீ வளர்க்க மறுத்தாய் தமிழ் மொழியே, நீ வளர்க்க மறுத்தாய் தமிழ் மொழியே, நீ பாராளுமன்றம் வரை வளர்த்து விட்டாய் கனிமொழியே. நீ எழுதி எழுதி ரசித்தாய் வான்கொடியே, தமிழ் தமிழ் என்று சொல்லி சொல்லியே தமிழனுக்கு நாமம் போடுவதில் நீதான் கில்லியே. தலைவா மஞ்சத்துண்டு போட்டுக்கிட்டு மல்லாக்க படுத்தியே, மஞ்சத்துண்டு போட்டுக்கிட்டு மல்லாக்க படுத்தியே, போர்தான் நின்றுச்சுன்னு பச்சை பொய்யத்தான் நீ சொன்னியே. பதவிக்காக கால் கடுக்க டெல்லியில போய் நின்னியே, எல்லோருக்கும் ஊத்தி கொடுத்த சாராய தண்ணியே, மங்கள இசையுடன் காவிரியில நீ போய் சேர்ந்தியே தலைவா, நீ போய் சேர்ந்தியே. மறக்குமா நெஞ்சம் தலைவா, மறக்குமா நெஞ்சம்? செத்த பிறகாவது அமைதியா இருங்க கொஞ்சம். சென்னை முதல் குமரி வரை சிலைகள் இருக்கு உனக்கு, சென்னை முதல் குமரி வரை சிலைகள் இருக்கு உனக்கு. பிறகு வெட்டு செலவில் மெரினாவில் உன் பேனா சிலை எதற்கு? 80 கோடி ரூபாயில் உன் பேனா சிலை எதற்கு?
அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.